ஒருத்தர் சாப்பாடு இல்லாமல் கூட சில வாரங்கள் இருக்க முடியும். ஆனால் தண்ணி இல்லாமல் ஒரு சில நாட்கள் இருக்க முடியுமா? கண்டிப்பாக இருக்க முடியாது. ஆனால் ஒருத்தர் செவன்டி ஃபைவ் இயர்ஸாக தண்ணி சாப்பாடு எதுவுமே இல்லாமல் இருந்திருக்கிறாரு. கேட்கவே ஆச்சரியமாக இருக்குதுல்ல. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கேட்கறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் நிறையா உங்களுடைய இன்பாக்ஸில் ரீச் ஆகும். ஓகே, PrahladJani அப்படின்ற ஒருத்தர் குஜராத்தை சேர்ந்த யோகி. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல பிறந்திருக்காரு. இவர் பார்த்தீங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டிஸ்லேருந்தே சாப்பாடு தண்ணி எதுவுமே எடுக்கிறதில்ல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ இவரை வந்துட்டு நம்மளுடைய இந்திய இராணுவம் அண்ட் சயின்டிஸ்ட் அப்ரோச் பண்ணி இதை ரிசர்ச் பண்ணணும் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு ரூம்குள்ளே அவரை அடைச்சி வச்சு அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. தண்ணி எதுவுமே கொடுக்கல, சாப்பாடு கொடுக்கல. அந்த டைம் வந்துட்டு இவருடைய பாடி எப்படி ரியாக்ட் ஆகுன்றத சிசிடிவி மூலமாகவும் அவங்க அப்சர்வ் பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. பட் சர்ப்ரைசிங்காக என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அந்த ஃபிஃப்டீன் டேஸ்க்கு பின்னாடி அவருடைய பாடியை செக் பண்ணும்போது, டெஸ்ட் பண்ணும்போது அவருடைய உடம்புல எந்த விதமான இம்பேக்டும் இல்லை, எந்த விதமான பாதிப்பும் இல்லை. அதுக்கு பதிலாக அவர் முழுமையாக ஆரோக்கியமாக இருந்தார். அப்போ அவங்களுக்கு வந்துட்டு டவுட் வந்தது, இது எப்படி சாத்தியம், ஒருத்தர் இத்தனை வருஷங்களா தண்ணி குடிக்காம சாப்பாடு குடிக்காம இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சைக்காலஜியில் இது என்ன சொல்றாங்க அப்படின்னா, பவர் ஆஃப் ஆட்டோஃபஜி அப்படின்னு சொல்றாங்க. மைண்ட் ஓவர் மேட்டர், அதாவது நம்மளுடைய மூளைக்கு நம்மளுடைய உடம்பை கட்டுப்படுத்துகிற திறனும் இருக்கு, அதை ஹீல் பண்ற திறனும் இருக்கு அப்படின்றது தான் இது மூலமா அந்த யோகி நம்மளுக்கு நிரூபிச்சிருக்கிறாரு. நான் இதை எதுக்காக உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த மூளையோட பவர், நம்ம பிரெயின் பவர் எந்த அளவுக்கு அசாத்தியமானது அப்படின்றத உங்களுக்கு தெளிவுபடுத்துறதுக்காக தான் நான் இந்த ஒரு சின்ன எக்ஸாம்பிளாக சொன்னேன். இது வந்துட்டு கதை கிடையாது, உண்மையிலுமே ஆஹ் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு விஷயம். ரெண்டாயிரத்தி மூணு அண்ட் ரெண்டாயிரத்தி பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவரை வச்சு இந்த ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. Defence Institute of Physiology and Allied Sciences என்ற அமைப்பு இவரை வச்சு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எல்லாமே உண்மைதான். இதை எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, உங்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்காக. அதாவது நம்மளால முடியாதது எதுவுமே இல்லை, கண்டிப்பாக நம்மளால ஒரு சின்ன விஷயத்துலேருந்து பெரிய விஷயமா இருக்கிற எதுவாக இருந்தாலும் மாற்ற முடியும் அப்படின்றது தான் நம்ம இது மூலமாக தெரிஞ்சுக்கிறணும். ஸோ தைரியமாக லைஃப்பில் முடிவெடுங்க, தைரியமாக முன்னேறுங்க, எதையும் திரும்பி பார்க்காதீங்க. எத்தனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை த அந்த தடையை தகர்த்தெறிஞ்சிட்டு போயிட்டே இருங்க. Thanks for வாட்சிங்.